துர்கை அம்மன் என்பது இந்து மதத்தில் ஒரு மிக முக்கியமான தெய்வமாக கருதப்படுகிறார். இவர் சக்தியின் ஒரு வடிவமாகவும் துர்மை மற்றும் சக்தியின் உருவாகவும் துன்பங்களை நீக்குவாளாகவும் போற்றப்படுகிறார். திரு துர்கையம்மன் பற்றிய தகவல்கள். 1. துர்கையம்மன் யார்? துர்கையம்மன் என்பது பராசக்தியின் சக்தி தேவியின் ஒரு ரூபமாகும். இவர் தமக்கு எதிராக நிற்கும் அனைத்து தீய சக்திகளையும் அழிக்க வருவதாக கருதப்படுகிறார். மிகவும் வெறித்தன்மையுடன் ராட்சசர்களை அழிக்கும் வீர தெய்வமாக திகழ்கிறார். 2. உருவம். துர்கையம்மன் பெரும்பாலும் 8 கைகளுடன் சிங்கத்தின் மீது அமர்ந்தவாறு ஆயுதங்களை ஏந்தியவாறு காட்டப்படுகிறார். ஒவ்வொரு கரத்திலும் வாள், சங்கு, சக்கரம், கூர்வாள், கணை, வில், கடுகு, தண்டம் போன்ற ஆயுதங்கள் இருக்கும். இந்த உருவம் தீயதை அழிக்க தைரியத்தை தரும். 3. நவராத்திரி விழா. துர்கை அம்மனுக்கு பெருமை வாய்ந்த நவராத்திரி பண்டிகை 9 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் துர்கையின் வெவ்வேறு வடிவங்களை வழிபடுகிறார்கள். துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி. முதற்கட்டம் தீயதை களைவதற்கான துர்கை வழிபாடு, இரண்டாம் கட்டம் செல்வத்திற்கான லக்ஷ்மி வழிபாடு, மூன்றாவது கட்டம் ஞானத்திற்கான சரஸ்வதி வழிபாடு என பிரிக்கலாம். 4. தமிழில் சில பிரசித்தி பெற்ற துர்கையம்மன் கோயில்கள். காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயில், மதுரை மீனாட்சியம்மன் கோயில், தனியாக துர்கையம்மன் சன்னதி உண்டு. ஸ்ரீரங்கம் தாயார் கோயில் துர்கையம்மன் சன்னதி, கோவை பரமதுர்கையம்மன் கோயில், சென்னையில் பல இடங்களில் தனி துர்கையம்மன் ஆலயங்கள் உள்ளன. 5. மந்திரம். தமிழில் ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சந்திகாயை நம அல்லது சாமானியமாக ஓம் துர்கையை போற்றி, துர்கையை போற்றி, துர்கையை போற்றி.